வேங்கைவயல் சம்பவம் நடந்து 1.5 ஆண்டுகள் கடந்தும் இதுவரை ஒருவரை கூட ஏன் கைது செய்யவில்லை? தமிழக அரசுக்கு குட்டு வைத்த சென்னை உயர்நீதிமன்றம். Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஒரு அவலமான மனித வாழ்க்கையில் ஒரு அவலமான சம்பவம் எது நடந்ததுன்னா வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் கலக்கப்பட்டது மனித மலம். இது பெரிய அளவில் பிரச்சனையாச்சு. ஆனால் சம்பவம் நடந்து 1.5 வருடங்கள் ஆகுது. காவல்துறை விசாரணை, அடுத்து இப்போ சிபிசிஐடி விசாரணை ஏதோ போகுது. சிபிஐ விசாரணை கூட கேட்குறாங்க. இந்த சம்பவம் நடந்து 1.5 வருடங்கள் ஆகுது. இது வரைக்கும் தமிழக அரசு யாரும் கைது செய்யவில்லை. ஏன் யாரையும் கைது செய்யவில்லை என்று தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் கேள்வி கேட்டிருக்கு. கேட்டால் அதை வச்சு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறான் அது இதுன்றாங்க. ஒரு சாதாரண கிராமம், என்ன ஒரு 1000 2000 பேர் இருக்கக்கூடிய கிராமம், இதில் இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு இன்னும் 1.5 வருடம் ஆயும் யாரையும் கைது செய்யலை. அது இல்லாமல் தமிழக அரசின் சாதனை என்ன? செங்கல்பட்டில் கள்ள சாராயம் போன வருஷம், விழுப்புரம் மரக்காணம் கள்ள சாராயம், இப்போ கள்ளக்குறிச்சியில் என்ன நடந்ததுன்னு தெரியும். சென்ற வருடம் கள்ளக்குறிச்சியில் அந்த பள்ளி. இப்போ உச்சகட்டமாக என்ன பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை. இந்த மாதிரி சம்பவங்கள் வரிசையாக நடந்துட்டுருக்கு. கேட்டால் போலீஸ் கமிஷனரை மாற்றுறேன்றாங்க. சிஸ்டமை மாற்றலாம், சிஸ்டத்தை தான் மாற்றணுமே தவிர ஆஃபீஸர்ஸை மாற்றி என்ன பண்ணுறது? இன்னும் 2-3 என்கவுண்டர்ஸ் நடக்கலாம். அதுதான் அண்ணாமலை முதல்ல சொல்லிட்டார், என்கவுண்டர்ஸ்லாம் நடத்தி இவங்க செய்யக்கூடாது, இவங்க திறமையாக செய்யணும்னு இருக்காங்க. போலீஸ் கமிஷனர் அருள்நரை இப்போ நியமிச்சிருக்காங்களா, உடனே அவர் தமிழர் அது இதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கருணாநிதி தான் 96 1 to 96 Jayalalithaa ஆட்சியை சொன்னார், காவல்துறையின் ஈரல் கெட்டு போச்சுன்னாரு. அதுக்கடுத்து அவர் கொஞ்சம் சிறப்பாக தான் ஆட்சி நடத்த பண்ணார் 96 to 2001. நான் பிஜேபி ஆதரவாளன் தான், பட் திமுக கொள்கைகள் எதிர்ப்பாளன் தான். ஆனால் கருணாநிதியை நம்ம அந்த விஷயத்தில் பாராட்டணும். 2006 to 2011 அதுக்கு நேர் ரிவர்ஸில் இருந்தது, அது தனி. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ தமிழக அரசு இவ்வளோ தூரம் நடக்குது. எதனா கேட்டால் ஸ்டாலின் என்ன சொல்லுவார்? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி சிறப்பாக நடக்கிறது, திராவிட மாடல் ஆட்சி நடக்குதுன்னு. இதுக்கு மேலே நம்ம எதாவது சொன்னால் நமக்கு எதுக்குங்க வம்பு? இதை பார்க்குற நேயர்கள் தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.